என் மனமே. எல்லாரும் மனதை அடக்குங்கள், அமைதிப்படுங்கள். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய வேலு வருது உன் வீட்டுக்கு. வச்சு கும்பிடுறல, கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு வேலெடுத்து சூலெடுத்து விளையாடி வந்தவா.
போகிறோம்.
வேலவனுக்கு எத்தனை பொண்டாட்டிப்பா?
ஒன்று தான்.
முருகனுக்கு எத்தனை?
முருகனுக்கு ரெண்டு.
வேலவன்னாலும் யாரு? முருகன் தானா?
அதை மாதிரி இருதார யோகம் உள்ள பிள்ளையாக இருக்குடா. இந்த நிலைகளை மாற்றி ஒன்றா சேர்க்க முடியுமான்னு பார்க்க கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். அப்பா ஓகே, கால் வந்துட்டு வா. தைப்பூச திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம் தணிகை மலை முருகனையே. இந்த தைப்பூசத்துக்குள்ள நல்ல பதிலை கொடுத்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருந்தேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, நானுண்டு இனி துயர் இல்லை உனக்கு. வாழ்வாயப்பா, வெற்றியடைந்து வா மகனே. இதோ காசு பணத்தோடு கண்ணியமாக வாழ்வாயாக. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்லைப்பா, அறந்தாங்கி.
கரூரெல்லாம் போய் உட்காருங்க. அறந்தாங்கி வாங்க.
புறப்படு புறப்படு புறப்படு, வீட்டுக்கு புறப்பட்டுருங்க, வீட்டுக்கு புறப்பட்டுருங்க, போயிட்டு வாங்க. அறந்தாங்கி யாருப்பா? அறந்தாங்கியா மறந்தாங்கியாடா? கால் வந்துட்டு வாங்க. யார் இவர்? அப்படியா? வாடா தம்பி வா, என்னடா வேணும் உனக்கு? அப்படியா? கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. முடிஞ்சு போச்சு அது. வா. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பார்த்தேன், உங்கள் பத்திரத்தில் வில்லங்க இருக்குன்னு சொல்லிட்டுது. சரியா? வேறு பேர்லலாம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. கால் வந்துட்டு வா. ஆனாலும் எங்களுடைய உரிமை வேணும்னு நீ போராடுத, அதை வெற்றியாக்கி வாங்கி தந்தால் போதுங்களா? பௌர்ணமிக்கு முதல் நாள் வா, ஜெயிச்சு தரேன், ரகசியமாக முடிச்சு தரேன், ஓடிப்போ. நீ கால் வந்துட்டு வாடா கருப்பசாமிக்கு. அப்படி வாங்க.
மஞ்ச கயிறு தாலி மஞ்ச அப்படி ஒரு பாட்டு வருது. என்ன காரணம்பா?
மனைவி என் கூட இல்லை.
கால் வந்துட்டு அதான் அந்த பாட்டு வருது. மஞ்ச கயிறு தாலி மஞ்ச கயிறு, மாங்கல்யம் ஒரு பக்கம் மனசு ஒரு பக்கம், பையன் திண்டாடுதான் பொண்டாட்டி இல்லாமல், பொண்டாட்டி கெட்டினவன் யாருக்கையிலே திண்டாடிக்கிட்டு இருக்கான், அது இல்லாமல் திண்டாடுறான். இன்னொரு கால் வந்துட்டு வா. இப்போ அவள் தான் வேணுமா, இல்லை வேறு யாராவது பொண்டாட்டி வேணுமா? ஒரு நல்ல துணை கிடைச்சா போதும். அப்படி இல்லைன்னா துறவு வாழ்க்கையை வாழ்ந்து ஆண்டவன் அடைஞ்சா போதும். அப்படி இருக்குக்கு நான் மடப்பேலான்னு கேட்கியோ, காலில் வந்துட்டு வா. அப்படி எல்லாரும் என்னென்ன சிரிக்கிய, மீசக்காரனுக்கு தாங்க முடியலை. அவள் வரமாட்டா, ஏம்னா அவள் போயிட்டா. இப்போ அவளை பற்றி பேசுனா நீ வருத்தப்படுவிய, வேண்டாம். தும்பறுத்த மாட்டை துரத்தி என்னடா புண்ணியம், காலொடிஞ்ச குதிரை கலைச்சென்ன புண்ணியம், காலொடிஞ்ச குதிரை கலைச்சென்ன புண்ணியம், கொம்பு இல்லாத மாடு முட்டி என்ன புண்ணியம், சும்மா கிடந்து உதையும் போய் உள்ளேக்கு. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வரலாம், வரலாமா? அப்படியா? உன்னுடைய சூழ்நிலையை ரெண்டு புரோக்கர்கள் ரெண்டு நண்பர்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலமாக ஒரு பெண் வரும். அவளும் ரெண்டாம் தரத்து பெண்ணாக இருப்பாள், குழந்தை இல்லாதவளாக இருப்பாள், நல்ல குடும்பமாக அமையும், உன்னை வீட்டோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரியா? வரக்கூடிய வைகாசிக்குள்ளே அப்படி ஒரு குடும்பம் அமையுது, வெற்றிகரமாக வாழுவேன். நல்லாரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா? நாமக்கல் நாமக்கல் நாமக்கல்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. பே உள்ளே நீங்கள் தான் ஒரு முடிவுக்கு வந்துருந்தீங்க. இங்கே தலையுங்க. டீ குடிக்க விடவே இல்லைல்ல, இப்போ விட்டுருவோமா? ஆ, பால் இல்லையா அங்கே உங்கள் கடையில் நிறைய இருக்கலாம்.
பாவமா இருக்கு, மக்கள் பாவம். டீ குடிக்கவும் குடிக்கட்டும், அது ஒண்ணும் இல்லை. நான் அருள்வாக்கே சொல்லுங்க.
காதலிக்க நேரம் இல்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, நான் வாலிபத்தில் காதலிக்க சாதகத்தில் இடமும் இல்லை,
கொஞ்சம் அமைதியாக இருங்க தயவு செய்து.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
உள்ளே உட்காரதால உள்ளே உட்காருங்க, நட்டாம நிற்க கூடாது. உள்ளே உட்காருங்க, தள்ளி நின்று தம்பி தள்ளி நிற்க சொல்லு, எல்லாத்தையும் உட்கார சொல்லு.
பிள்ளை கொஞ்சம் இப்போ விளைஞ்சி வந்திருக்கு, கொஞ்சம் இப்போ பேசி கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் குறிஞ்சி இருக்குது, கனிந்து இருக்குது, சரிதானே? அதனால் குடும்பத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. கவலைப்படாத. தை மாதத்துக்குள்ளே ரெண்டு குடும்பத்தையும் உட்கார வச்சு பேசி வெற்றிகரமான கல்யாணத்தை நடத்தி தரேன். குடும்பம் ஒத்து நடக்கும். போ. இல்லை சரக்கு எப்படின்னா வாங்கிட்டு வர பௌர்ணமிக்கு என்ன தெரியாமலா? அவன் ஃபுல்லாக வாங்கிட்டு வா, அரைக்குறையாக வந்துடுறான். என்னப்பா கெட்டிக்கார போயிட்டா? ஆ போயிட்டு வா. அதே நாமக்கல் எல்லை தீராத கடன், அந்த ஊரில் இருக்கவா வேண்டாமான்னு வேதனைப்பட்டு வந்த புருஷன் பொண்டாட்டி போய் குடிக்கணுமா தாயேன், ஒரு கோட்டை கொஞ்சம் எடுப்பேன், இந்த தண்ணி இருக்கும். ஹம்சவாகினி பராசக்தி அம்மாட்ட வந்து உட்காரு. ம் ம் காப்பி வேண்டாம், வெண்ணி வேண்டாம். இன்னொரு தடவை காலம் வந்துட்டு வா. விளையாட இது நேரமா. இந்த தொழிலை இந்த இடத்தையும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா இருக்கிற கடனை தீர்க்க முடியாது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி விற்று கொடுக்கவும் ஒன்றும் இல்லை, தத்தெடுக்கவும் ஒன்றும் இல்லை. இந்த கடன்காரங்களுடைய நச்சு தாங்க முடியலை. இவ்வளவு தானே, கொஞ்ச நேரம் கண்ணை முடுங்க, அவங்கள கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்க, உழைச்சி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்க, அதுவரை உங்களுக்கு மன இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும்ல, அதை பண்ணிடுவோம். அப்பா ஹாய் இந்தா, இனி கடன்காரங்களாக உங்களுக்கு மன இடைஞ்சலோ சண்டையோ தலகுனிவோ அவமானமோ வராது. இந்தா உனக்கு வருமானமும் கிடைக்கும். ரெண்டு பேர்கள் உனக்கு ஃபைனான்ஸ் உதவி செய்வாங்க. அதை வச்சு இந்த நெருக்கிறவங்கள்ட்ட இருந்து உன்னை மீட்டி தரேன். அடுத்து உழைச்சி அடைக்கிறதுக்கு வழியை தரேன். நல்லா இருங்க செல்ல மக்களே, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு பணம் கேட்டு கேட்டு தான் வாங்க வேண்டியிருக்கு, என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி கடன் பட்டு மனம் கலங்கிய மகன், பச்சை சட்டக்காரன் இவன் பளிச்சுன்னு வாரேன். வணக்கண்ணே, வணக்கம் வணக்கம். ரெண்டு பேரும் யார்? பச்சையும் மஞ்சளுமா வரையில யார்? தாப்புறம் மூலியமா? நீ அப்பா அவர் மகனா? இல்லை இல்லை, அவர் மகன் இல்லை, அவர் அப்பா நீ மகன். கெட்டிக்கார பையன், கால் வந்துட்டு வா.
வாடா தம்பி, நீ தான் கேட்டுக்கணும், அதுக்கு நான் பதில சொல்லணும். உட்காரு. என்னடா வேணும்? வாப்பா.
தள்ளி வந்து உட்காருங்க ஐயா.
ரொம்ப கடன் பிரச்சனை.
வேற
வேறு தொழிலும் எதுவும் அமைய மாட்டேங்குது.
வேற
கேஸ் பிரச்சனை ஜாஸ்தி.
என்ன கேஸு?
நிலத்து பிரச்சனை, வீட்டு நிலம் கேஸ் நடக்குது.
காலில் விட்டு வா. நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. 1.5 வருஷத்தில் கேஸை அடித்து தரேன், உங்களுக்கு சாதகமாக முடிச்சு தரேன். பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாருங்கள். இந்த கடனை தீர்க்கிறதுக்கு மகாலட்சுமியை உங்களுக்கு கருணை புரிய வைக்க முடியுமான்னு பார்க்குறேன். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க பார்ப்போம். அம்மா இந்தாடா, ஒரு இடத்துல பணம் கிடைக்கும். முதல்ல அவசர கடனை தீர்த்துக்கா, வெற்றி உண்டு. ஜெயிச்சு தரேன்ப்பா. பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பாருங்கள், சரியா? சரி. கர்மசாமிக்கு சென்னை மாநகர், சென்னை மெரினா கடற்கரை மாதிரி வரும் பாருங்கப்பா. மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்க. மெட்ராஸை பாரு, அதை பாரு. அப்படி நிற்கணும்.
புதுக்கோட்டை கூப்பிடவே மாட்டீங்களா?
வேண்டிய நல்லா கட்டிக்காங்க.
புதுக்கோட்டை கூப்பிடவே மாட்டேங்கிங்களா?
என்னம்மா இரு.
புதுக்கோட்டை கூப்பிட மாட்டேங்கிங்க.
உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை போய் பார்த்தேன். நடத்த முடியுமா முடியாதாங்கிற குழப்பமும் இடுப்புக்கு கீழே வலி உபாதையும் ஏற்பட்டு மாந்திரிகத்தால் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் ஒன்றுட்டு வா.
கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்கப்பா.
எல்லாரும் அமைதியாக இருங்க, எனக்கு ரொம்ப பேச முடியாது. இல்லைன்னா நீங்கள் பேசுறது நான் வீட்டு வர போயிட்டு வரட்டுமா? வேண்டாம், இருங்க. அதானே. அதே மாதிரி வீட்டில் பெண்ணடியாளுடைய உடல்நிலை சரியில்லை, நடப்பதே கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கிறது, நடக்கிற செயலும் கஷ்டமாக இருக்கிறது. இந்த இரண்டு நிலைகளுக்கும் முடிவும் வேணும், உனக்கு வெற்றியும் வேணும். வேற என்ன வேணும்?
கடை 24 22 வருஷமாக வச்சுருக்கேன். அவனை ஒருத்தனை சும்மா 2 மாதம் விட்டது. கடைக்காரன் வந்தோடனே சரி என்னை வெளியே அனுப்பாங்க.
அந்த பேரை வெளியேற்றுறேன், உன்னை நடத்தி வைக்கிறேன்.
கடைக்காரர் டேங்க்கு வேலை முடியணும்.
என்னைய பார்த்துட்டு போ, முடிச்சு தரேன். 15 லட்சம் ஓடு. ஓ கர்மசாமிக்கு அதே சென்னை மாநகர் என்ன ஒரு ஐடியா பண்ணுறீங்களா?
பக்தர்கள் அமைதியாக இருங்க.
வரிசையாக ஒவ்வொருத்தராக காலில் வந்துட்டு வந்து உட்காருதீங்களா? ரொம்ப நல்லா இருக்குமே அப்படிங்கியோ. நான் ஒரு தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், அதுக்கு பண உதவியும் வேணும், அதுக்கு நல்ல ஒரு தெளிந்த வழியும் வேணும்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வா மகளே, போயிட்டு வா. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், சும்மா இருக்கிறேன். உங்கள்கிட்ட எவன் பேசணும்? அண்ணா வணக்கம், நல்லா இருக்குடா, உட்காருங்க. என்னம்மா தொழில் ஏற்பாடு பண்ணியிருக்கிற? கால் வந்துட்டு வாம்மா. இந்த ஹோட்டல் தொழிலை உனக்கு வெற்றியாக்கி கடன் படாமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? இப்போ இருக்கிற இடம் நல்லா மகாலட்சுமி கடாட்சமான இடம்தான். ரெண்டு பேரும் உனக்கு துணையாக வந்து நிற்பாங்க. அவங்க மூலமாக உனக்கு நல்ல பலனும் வெற்றியும் தாரேன். இன்னும் ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் கேட்டிருக்க, அதையும் வாங்கி தாரேன். போ, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. பேப்பர்லாம் கையில் வச்சுருக்கான். என்ன பேப்பரு வீட்டில் வச்சுருக்கானே? ஆ ஆ இந்தா ஜெயிச்சு தாரேன், என்னைய வச்சு நல்லா இரு, என் செல்லக்குட்டி. போ. ஸ்டாம்ப் பேப்பர் பத்திரம் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து ரெடியாக வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கான் ஒருத்தன். யாருப்பா? எதுக்கு எடுத்து வந்துருக்க? டாக்குமெண்ட் சம்மந்தமாக யார் கேட்க வந்திருக்கா? Make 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 make. என்னதுக்கு எடுத்து வச்சிருக்க பேப்பர்லாம்? என்னதுக்குப்பா எடுத்து வச்சிருக்க?
சொத்து சம்மந்தப்பட்ட பூர்வீக சொத்து.
கொண்டா, அதான் பேப்பர்லாம் கையில் வச்சுருக்காருன்னு கூப்பிட்டேன். நான் வச்சுருக்காம்லா. பிங் பிங். மருத்துவ சீட்டும் சேர்ந்துருக்கு போய் இல்லையா?
அது அவர்
அட்வொகேட் எழுதியிருக்காரே. ஏ கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. அவன் தான் கீழே வச்சான், கீழே ஒன்றும் விழலை. கெட்டியோ உட்கார் வா.
இந்த வக்கீல் தான் சாமி.
இவர் என்ன செய்தார்?
இவர் 4 வருஷமாக இந்த கேஸை வச்சிருக்காரு, எடுக்கவே மாட்டார். முதல்ல ஜெயிச்சாச்சு வேற வக்கீல். இப்போ இவர் 4 வருஷம் வாங்கி வச்சுன்னு இவர் எடுக்காத அப்படியே வச்சு.
இன்னும் 2 வருஷம் இழுத்து வாங்கிட்டு ரூபா வாங்க நினைக்கிறாரு. வேற ஒன்றும் இல்லைப்பா, கொண்டா பக்கம்லாம்.
இது பையன், இது பையன்.
ஆ பிங் பிங் பிங். ஏய் தம்பி பரமேஸ்வரா, இந்த வார்த்தையெல்லாம் கட் பண்ணி விட்டுருடா, ஏ தேவையில்லாம. அதான் மனநிலை சரியில்லைன்னு சொல்லுதேன். இப்போ தான் அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? கெட்ட பழக்கத்துக்கு போதை அடிக்கான், என்ன செய்வேல?
கண்டிப்பாக கரெக்டாக சாமி.
போயிட்டு வா, காப்பாற்றுறேன், போ, போயிட்டு வா, போயிட்டா போயிட்டா.
இட்டுன்னு வந்துடலாமா சாமி? இதில் சேர்த்து வச்சுருக்கோம்.
எங்க
அந்த என்ன இடங்க?
மனநல மருத்துவ
மலர் மருத்துவமனை.
மனநல மருத்துவமனை, அதான் மனநிலை சரியில்லைன்னு சொன்னோம்ல, காப்பாற்றி கொண்டு வர போ. கருதாமிக்கு வெற்றிய நாளை சரித்திரம் சொல்லும். சினிமா துறை யாருப்பா? சினிமா துறை பெரிய ப்ரொடியூசர். என்ன படம்லாம் எடுத்திருக்கடா? கால் விட்டு வா.
சும்மா சொல்லுங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. தம்பி தம்பி மனசை முழுசாக கொடுக்கல, ஒத்துக்கிட மாட்டேன், ஒத்துக்கிடவே மாட்டேன். வரலாப்பா, ஓகே ஆயிட்டியே.
பின்னால் தள்ளி.
பிப்ரவரி மாதம் ஒரு டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட் போடு. ஒரு படம், ஒரு டப்பிங் படம் வேண்டாம், பியூராகவே ஒரு படத்தை எடுக்க 2 பேரோட சேர்ந்து எடுப்போம். அந்த படத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும். பெரிய ஆட்கள்லாம் அதில் தலையிட்டு 14 டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து உனக்கு முன் அறிவிப்பாகவே உனக்கு பணம் வர்றதுக்கு கால் வந்துட்டு வா. என்னம்மா ஒன்று சொல்ல மாட்டேங்க? வாப்பா, சிம்பிள் பட்ஜெட் 3 கோடியை வச்சு தொடங்கு. அதுக்கு அடுத்து உனக்கு பணத்துக்கு பணம் பூரா தானாக வந்து சேர்ந்துடும். நான் சொல்கிற மாதிரி 5 வகையான சீனை முதல்ல எடு, அதப்புறம் ஓட்டி பார்த்துட்டு வெளியில் கொடுப்போம், அசத்தி விட்டுருவோம், தைரியமாக செயல்படுவோம். 1, இந்த சினிமா துறையிலே இருக்கலாம் என்பதை ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. அதுக்கு நான் சொன்ன வார்த்தையிலே நீ புரிஞ்சிருப்பிய, அப்போது நடத்தலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரானா? 5 ஆண்டுகள் வரை நீ சினிமா துறையில் ஒளிமயமாக இருப்பாய். அதற்கு அடுத்து ஒரு பெரிய பிஸ்னஸ் சென்டரை உருவாக்கிட்டு செவனேன்னு முதலாளியாக இருந்து உனக்கு கீழே 63 பேர்கள் வேலை செய்வாங்க. கால் வந்துட்டு வா. அந்த 63 பேர்கள் பணி செய்யக்கூடிய ரெக்கார்டை நீ காட்டும் பொழுது கவர்மெண்ட்லேருந்து உனக்கு ஒரு பெரிய பண உதவியே கிடைக்கும். அதை வச்சு உன் பாரம்பரியமே 2 தலைமுறைக்கு வாழுண்டா. வாடாங்க. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா.
ஏற்கனவே ஒரு படம் எடுத்து அரைகுறையில் நிற்கி படத்தை எடுத்து முடிச்சாச்சு, அதை ரிலீஸ் பண்ண முடியலை. ஒருத்தன் 15 லட்சம் கையில் வச்சுருக்க, இன்னொரு 15 லட்சம் உனக்கு தந்தால் வண்டியை வெளியே விட்டுறலாம். ஓரளவு நஷ்டப்படாமல் ஓடி தந்தா போதுமா? தந்துடுறேன். இப்படி ஓட்ட முதல்ல இருந்து 20% லாபத்தில் கொஞ்சம் தரேன்.
வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வெற்றியா ஜெயிச்சு வா, ஆனந்தமாவா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு. கருப்பசாமி, கருப்பசாமி, என் புள்ள வாழ்க்கையை அமைக்காமல் என் புள்ள வீட்டில் இருக்குது, அதை நினச்சா நான் ரொம்ப வருத்தப்படுறேன் ஐயா. அப்புறம் ஒருத்தன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்திருக்கான். யாருப்பா அவன்? யாருப்பா அது? வெற்றி மாலை போட்ட அண்ணன் எங்கிட்டு வாங்க. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? யாருடா அது? யார் அது? கால் வந்துட்டு வாடா தம்பி, வாடா வாடா வா. ஏய் அவசரக்காரா, காலில் விழுந்துட்டா போதுமால சாமிகிட்ட மனசை கொடுக்காண்டமாடா. என்னடா என்னடா உன் வயசுக்கு தக்கன வேலை பார்க்க, நல்ல சாமியை கும்பிட்டு வாடா. ஆ
முன்னாடி தள்ளி போகிறேன்.
டாக்டர் ரிப்போர்ட்டை படித்து பார்த்தேன். இது போக போக தான் சரியாகும், உடனடியாக க்யூர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்து வீட்டில் பார்க்குறது தான் கரெக்டு. நரம்பியல்களும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு ரிப்போர்ட்டில் இருக்குடா. கால் வந்துட்டு வா. ஏய் என்ன இங்கே கூட தம்பிங்க வா. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கூட்டு வா. மனதை அடக்கி தெளிவுபடுத்தி தெளிவாக வாழ வச்சு தாரேன்.
ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவங்கள யாரோ மிரட்டுற மாதிரி இருக்குன்றாங்க.
நான் சொன்ன அதான்டா, இது மனநிலைகளுடைய கோளாறு தான். பார்த்து தாரேன், தைரியமாக வா. நீங்கள் டாக்டர் ரிப்போர்ட்டை நல்லா படிக்கலைன்னு நினைக்கேன். வாயிட்டு சொன்னதை மட்டும் வச்சுருக்க. நான் சொன்னது தான் உண்மையான ரெக்கார்டு. சந்தோஷமாக கூட்டு வா, உடனே சரியாக்கிறேன். ஓடிப்போ கருப்பசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா. சென்னை மாநகர் பல லட்சங்களை வீணாக இழந்து வேதனைப்பட்டு வந்த மகன் யார்ப்பா? வாடா, எத்தனை லட்சம் இழந்தடா? காலில் வந்துட்டு வாடா தம்பி, எனக்கு 1 கோடி ரூபா தந்திருக்கலாம்ல. 80 லட்சத்தை அடுத்த வீட்டு போய் இழந்திருக்க முட்டாள். வாங்க, நல்ல காலில் வந்துட்டு வா, நல்ல காலில் வந்துட்டு வா, நல்ல காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வாடா தம்பி, ஓடையாடா. உன் கட்டுமனைக்கு போனேன். இதுவரை பார்த்த தொழிலெல்லாம் நஷ்டமும் மனவேதனையும் வந்து நிற்கி. இதுக்கு வேறு எதுவும் மாந்திரிகத்தால் நடந்திருக்குமான்னு நினச்சேன். உண்மை நடந்தது உண்மை. அந்த தடைகளை நீக்கி நடத்துகிற தொழிலையும் வெற்றியாக்கி இழந்த பணத்தை மீட்டி தந்தா போதுமா? வேறு என்னடா வேணும்?
தொழில் பண்ணுமா இல்லை வேலைக்கு போகணுமா?
தொழில் தான் பண்ணணும்டா, வேலைக்கு போகாண்டா, செட் ஆகாதுடா தம்பி. திருப்பதி ஆண்டவர்கிட்ட என்னமோ சொல்லிட்டு வந்தியா, என்ன சொன்னல?
அவருக்கு பணம் தர
காலில் வந்துட்டு வா. ஏய், அவன் எங்கள் அப்பன் என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டான், தெரிஞ்சுக்கா நீ. என்னென்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. வாடா, இந்தா கோடி பணம் பெறுவாய். 3 மாத காலம் கழித்து தொழிலை ஆரம்பித்துக்கா. ஜெயிச்சு தாரேன், விளக்கேற்றி வைக்கிறேன், வெற்றியாக்கி தாரேன். போயிட்டு வா.
இப்போ இருக்கிற இடத்த வச்சுக்கலாமா இல்லை விற்கலாமா? தடை
வச்சுக்கா, விற்காண்டாம், ஓடு, நான் பார்த்துக்கிடுவேன், போ.
ஒரே ஒரு கேள்வி. என்னோட தம்பி 41 வயசு ஆச்சு, இன்னும் கல்யாணமே ஆகல, பிஹெச்டி படிச்சு
இவ்வளவு தானா? அடுத்த வாரம் எங்களை கூட்டு வா, ஏற்பாடு பண்ணிடுவோம். போயிட்டு வா.
அவன் வந்து வேறு மதம் போகிறான்றான்.
அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாடா தம்பி, ஆளை விடுறாப்பா, நிறைய பேர் நிற்கிறாங்கடா, போயிட்டு வாடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஒரு பினான்சியர் கம்பெனியில் என்னுடைய பணமெல்லாம் லாக் ஆகியிருக்கு. போட்டதில் எனக்கு வரலை. ஒரு இடத்துல பணம் கிடைக்கும்னு போட்டேன், ஏமாந்து போயிட்டோம்னு ஒருத்தன் வாரான். யாருப்பா அது? பணத்தை கட்டி ஒருத்தன் ஏமாந்துருக்கான். யாரையா வரேன் அவளுக்கு?
பைசில் 1. பணம் கட்டி ஏமாற்றப்பட்டது யாரு? ட்ரஸ்டில் வந்துடும், அதில் வந்துடும், இதில் வந்துடும், எதில் வந்துடும். வாப்பா வெளியே எங்கே கொடுத்திய?
வழி வழி விடுங்க, வழி விடுங்க. ஏய் தம்பி சொல்டா.
வணக்கம் அண்ணாச்சி, எங்கே கொடுத்திய பணம்? நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, காலைல வந்துட்டு வாங்க அண்ணே. ஒன்றுக்கு வருதுண்ணே, உங்கள்கிட்ட ஏமம்னு சொன்னோம். வரலாம். அண்ணாச்சி கேட்க வந்த கேள்வி வேற, நான் சொல்லி கூப்பிட்டது வேற. ஆனால் இதுவும் அதில் ஒரு கேள்வி தான். இழந்த பணத்தை மீட்டி தரதுக்கு ஒரு நூதனமான விஷயம் வச்சுருக்கேன், மீட்டி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்? கொஞ்சம் கண்ணை முடிக்கா. 1 2. யார் வந்திருக்கீங்க? அப்படியா அப்படியா அப்படியா. மருமகளுக்கு வேலை கிடைக்கும் அரசாங்கத்தில், மகனுக்கு கிடைக்காது. ஒருத்தரை முதல்ல தள்ளி விடுதேன், அடுத்துள்ளதை பின்னால் பார்ப்போம். காலைல விட்டு வா. என்கிட்ட வந்த அன்னைக்கு திருத்தி தருவேன். என்னைக்கு கூட்டு வரேன், வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அக்ரிமெண்ட் போட்டு அரைகுறையில் நிற்கி மெட்ராஸில். யார்ப்பா அது? அக்ரிமெண்ட் போட்டு அரைகுறையில் நிற்கிது யாரு? டாக்குமெண்ட் அக்ரிமெண்ட்டா என்ன அக்ரிமெண்ட்டு?
வர்றவங்களை வழி விடுப்பா.
அக்ரிமெண்ட் பைசில் 1, பைசில் 2, பைசில் 1. ஆய் என்ன அக்ரிமெண்ட்டு?
Land agreement.
Very good. காலைல வந்துட்டு வரலாம். தெய்வமே தமிழ் தெய்வமே. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மா வராளே, யார்ப்பா அது?
முன்னாடி தள்ளி வாங்க.
பராசக்தியின் சொரூபம் வருகிறாளே. சரி, மூன்று விதமான கேள்வி. ஒன்று டாக்குமெண்ட், இன்னொன்று தெய்வீகம், இன்னொன்று ஆரோக்கியம். என்ன வேணும்?
ஆரோக்கியம் வேணும்.
ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இந்த போட்டிருக்க இந்த அக்ரிமெண்ட்டை வெற்றியாக நடத்தி தந்தால் போதுமா?
வேற ஒருத்தவங்க விற்றுட்டாங்க. வேற ஒருத்தவங்க விற்றுட்டாங்க.
அவன்கிட்டருந்து உனக்கு வர வேண்டியதை வர வச்சு தரேன். வேறு என்ன வேணும்?
அது கட்டுமானம் இப்போ வேலை ஆரம்பிச்சு அப்படியே நிற்கிது.
கால் வந்துட்டு வரலாம்.
தமிழ் தெரியாட்ட வீட்டுக்கு போக சொல்லு. சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். என்னென்ன மேலே இங்கேயும் ரயில் போகுதானே உங்கள் ஏரியாவில்? ஆ ஓ ஓ அப்படின்னு சத்தம் கேட்க அதான் கேட்டேன். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. ஓ, அது வேகமாக இருக்குது. அது என்ன விஷயம்? முடிச்சிடலாமா நம்ம? ஆ வரலாம். இந்த அறகுறையாக நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை வெற்றியாக்கி தெளிவு பண்ணி தாரேன்ப்பா. அதுக்கு தேவையான பணத்தையும் தாரேன். இந்தா ஒரு தெய்வத்தின் அருள் சக்தியும் பெறுவாய், ஞானமும் அடைவாய், வெற்றி உண்டு.
பையன்.
அவனை பற்றி பேசாதன்னு மேலேருந்து சொல்லிட்டானே, நான் என்ன செய்ய? பௌர்ணமிக்கு வரும்போது அவனை பற்றி பேசுவோம், சரியா? பெங்களூர் சென்னையில் இவ்வளோ அடிச்சிட்டோம்ல.